அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது எனும் இக்காணொளியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என் அன்புக்குரிய மாணவர்களே, நாம் இன்று தமிழ் பாடத்தில் தரம் பன்னிரண்டில் மூன்றாம் தவணைக்குரிய பாடப்பகுதியில் கிழக்கிலங்கையின் மூத்த தமிழ் எழுத்தாளரும் ஈழநாகன் கீழைக்கரை தேவநேய பாவாணர் வியாகேச தேசிகர் என்று அழைக்கப்பட்ட பஸ்தியாம்பிள்ளை அந்தோனியா இராசரத்தினம் என்பவரால் எழுதப்பட்ட ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது எனும் நாவல் பற்றியே நாம் இங்கு ஆராய்ந்து பார்க்க இருக்கிறோம். இந்நாவலெனும் வடிவமானது பதினெட்டாம் நூற்றாண்டு உலகுக்கு அளித்த புதிய இலக்கிய வடிவமாக திகழ்கிறது. நாவல், புதினம், புனைகதை, நெடுங்கதை என்ற பெயர்களால் தமிழில் அழைக்கப்படும் இவ் இலக்கிய வடிவமானது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலேயே தமிழுக்கு அறிமுகமாயிற்று. ஈழத்தமிழ் இலக்கியத்திற்கு கிழக்கிலங்கை மண்வாசனையோடு ஆக்கப்பூர்வமான படைப்புகளை அளித்தவர்களுள் முதன்மையானவராக வானா ஆனா இராசரத்தினம் விளங்குகின்றார். அதாவது எண்பதுகளில் இருந்து ஈழத்திலே புனைகதை எழுதத் தொடங்கிய பலரும் அதுவரை இல்லாத பிரச்சினை ஒன்றை எதிர்கொண்டனர். அதாவது சமகால பிரச்சினைகளை எழுதுவதற்கு பலரும் அச்சப்பட்டனர். வானா ஆனா இராசரத்தினமும் ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது எனும் இந்நாவலை எழுத முற்பட்ட போது முற்குறிப்பிட்ட சூழ்நிலை காரணமாக அக்கிராமத்தின் முற்பட்ட கால வரலாற்றையே எழுத முற்பட்டார். அறுபதுகள் காலப்பகுதியை களமாக கொண்டார். கொழுகொம்பு எனும் நாவலை விட மண்வாசனை மணமும் உயிர் துடிப்பான பாத்திரங்களும் இந்நாவலில் வெளிப்பட்டுள்ளன. இவரது கொழுகொம்பு எனும் நாவலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலும், கிரோஞ்ச பறவைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டிலும், ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலும், துரைக்காரன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இவரால் எழுதப்பட்ட நாவல்களாகும். மேலும் இந்நாவலானது இவரது நான்காவது நாவல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாணவர்களே, நீங்கள் இந்நாவல் பகுதியினுள் உள்ளடங்கியிருக்கின்ற விடயங்களை இலகுவான முறையிலே விளங்கி இப்பகுதியினுள் கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு அதிக புள்ளிகளை பெறும் வகையில் இந்நாவலானது சரிபிழை கூறுகின்ற வினாக்களாகவும் குறு வினாக்களாகவும் வடிவமைக்கப்பட்டு அதற்கான முழுமையான விளக்கத்தோடு விடையினையும் அறிந்து கொள்ளும் வகையிலேயே இக்காணொளியானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அன்பார்ந்த மாணவர்களே, நாம் முதலாவது வினாப்பகுதிக்குள் நுழைவோம். இவ்வினாப்பகுதியானது சரிபிழை கூறுகின்ற பகுதியாகவே அமைந்துள்ளது. பின்வரும் வினாக்களுக்கு சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழையெனவும் அடையாளமிடுக. முதலாவது வினா, ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது எனும் இந்நாவலானது ஈனா முருகையன் என்பவரால் எழுதப்பட்டுள்ளது. முதலாவது வினாவினை எடுத்து நோக்குகின்ற போது ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது எனும் இந்நாவலானது ஈனா முருகையன் என்பவரால் எழுதப்பட்டுள்ளது என்பது பிழையான கூற்றாகும். ஏனெனில் ஈனா முருகையன் என்பவரால் இருதுயரங்கள் எனும் நாடகமே எழுதப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது எனும் நாவலானது வானா ஆனா இராசரத்தினத்தினால் எழுதப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்நாவலானது ஈனா முருகையனால் எழுதப்பட்டுள்ளதென்பது பிழையான கூற்றாக அமைந்துள்ளது. இரண்டாவது வினா, ஆலங்கேணி கிராமத்தினை சூழ முஸ்லிம்கள் வாழும் கிராமங்கள் இருப்பினும் அது தமிழ் பாரம்பரியத்தை தனித்துவமாக காத்து வந்தது. இவ்வினாவில் ஆலங்கேணி கிராமத்தை சூழ முஸ்லிம்கள் வாழும் கிராமங்கள் அதிகமாக இருப்பினும் இக்கிராமமானது தமிழ் பாரம்பரியத்தை தனித்துவமாக காத்து வந்தது என்று கூறப்பட்டிருப்பது மிக பொருத்தமானதாகவே அமைந்துள்ளது. அதாவது இந்நாவல் ஆசிரியர் இந்நாவலின் நிகழ்விடமாக ஆலங்கேணி கிராமத்தை சுட்டிக்காட்டி இப்பிரதேசம் தமிழர்களின் பாரம்பரியத்தை பின்பற்றுகின்ற கிராமமாகும் எனும் விடயத்தினை நாவலில் பல இடங்களில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆகையால் இவ்வினாவில் கூறப்பட்ட இக்கூற்றானது சரியான கூற்றாகவே அமைந்துள்ளது. மூன்றாவது வினா, வானா ஆனா இராசரத்தினம் இந்த நாவலில் ஆலங்கேணி கிராமத்தில் வாழ்கின்ற மனிதர்களின் தனி மனித உணர்வுகளை வடிப்பதில் காட்டிய நாட்டம் நாவலுக்கு பொருத்தமாக உள்ளது.
இவ்வினாவுக்கான விடையினை ஆராய்ந்து பார்க்கின்ற போது இக்கூற்றானது பொருத்தமற்றதாக உள்ளது. அதாவது இந்நாவலின் சிறப்பினை திருகோணமலை நவம் எழுதிய திருகோணமலை கலை இலக்கிய வரலாறு எனும் நூலில் கூறப்பட்ட செய்தியினை எடுத்து நோக்குகின்ற போது மாக்சிம் கோர்க்கியின் தாயைப் போல, இந்திரா பார்த்த சாரதியின் குருதிப்புனல் போல, தகழியின் செம்மீனைப் போல படைக்க வேண்டுமென்ற ஆவலாலோ என்னவோ பானா ஆனா இந்நாவலில் ஆலங்கேணி கிராமத்தில் வாழுகின்ற மனிதர்களின் தனி மனித உணர்வுகளை வடிப்பதில் காட்டிய நாட்டம் நாவலுக்கு பொருத்தமாக இல்லாவிட்டாலும் கூட அந்த கிராமத்தின் அடிப்படை பிரச்சினைகள் கமா போராட்டங்கள் கமா வாழ்க்கை முறைகள் ஆகியவற்றை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொல்லியிருப்பது நாவலுக்கு அழகு தருகிறது என கூறுகிறார். அவரது கூற்றின்படி இக்கூற்றானது பிழையான கூற்றாகவே அமைந்துள்ளது. நான்காவது வினா. தங்கள் காதல் நிறைவேறுவதற்காக தாமோதரமும் சௌந்தரமும் வைத்தியர் பதவியில் இருந்தவாறே காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இவ்வினாவில் தங்கள் காதல் நிறைவேறுவதற்காக தாமோதரமும் சௌந்தரமும் ஆசிரியர் பதவியில் இருந்தவாறே காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் என்றே இந்நாவலில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வினாவில் ஆசிரியர் பதவி என்பதற்கு பதிலாக வைத்தியர் பதவி என்று வந்திருப்பதன் காரணமாக இக்கூற்றானது பிழையான கூற்றாகவே அமைந்துள்ளது. ஐந்தாவது வினா. பாடசாலையில் தலைமை ஆசிரியராக சின்னத்தம்பி வாத்தியார் காணப்படுகின்றார். இவ்வினாவில் இருபது ஆண்டுகள் இப்பாடசாலையோடு தன்னை பிணைந்திருந்து தலைமை ஆசிரியராக கடமை புரிந்தவர் சின்னத்தம்பி வாத்தியார். மேலும் தனது பாடசாலை மாணவர்கள் ஆசிரியராக வந்து கல்வி கற்பிப்பதற்காக இருபது ஆண்டுகள் காத்திருந்தவர் என்பதின் ஊடாக பாடசாலையின் தலைமை ஆசிரியராக சின்னத்தம்பி வாத்தியார் செயற்பட்டிருக்கிறார் என்ற விடயம் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் இவ்வினாவில் காணப்படுகின்ற இக்கூற்றானது மிகச் சரியான கூற்றாகவே விளங்குகிறது. ஆறாவது வினா. மயில் வாகனத்தின் அன்றாட முக்கிய வேலை மாலையில் காவுதடியுடன் சில மைல்கள் தாண்டி எருமை மாடுகள் அடைக்கும் பொன்னாங்காணிப்பட்டிக்கு சென்று இராத்தங்கி காலையில் பாற்குடங்களுடன் காவுதடி சுமந்து பகல் பத்து மணியளவில் வீடு வந்து சேர்வதாகும்.
இவ்வினாவிற்கான விடையினை எடுத்து நோக்குகின்ற போது தாமோதரத்தின் தந்தையான மயில்வாகனத்தின் அன்றாட செயற்பாடுகளில் ஒன்றான காவுதடியை சுமந்து பொன்னாங்கானி பட்டிக்கு சென்று இராத்தங்கி பாற்குடங்களுடன் காலை பத்து மணிக்கு வீடு வந்து சேர்கின்ற தொடர்ச்சியான செயற்பாடொன்று இங்கு எடுத்து காட்டப்படுகிறது. இவ்வினாவில் மயில்வாகனத்தின் செயற்பாடாக கூறப்பட்ட இவ்விடயமானது மிக பொருத்தமானதாக அமைந்து காணப்படுவதினால் இவ்வினாவுக்கான விடை சரி என்று இவ்விடத்தில் அமைந்து வரும். ஏழாவது வினா. தாமோதரம் தனது அண்ணனின் விருப்பப்படி திருகோணமலை கோணேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு வந்தான். இவ்வினாவிலே தாமோதரத்தின் அண்ணனே நாகேந்திரமாகும். தம்பி தாமோதரத்தின் மீது பாசமுள்ளவன். தம்பி தாமோதரம் ஊருக்கு வந்தபோது அவனால் தம்பலகாமத்தில் நடைபெற இருக்கின்ற திருவிழாவுக்கு வர முடியாதென்பதை அறிந்து தம்பலகாமம் கோயிலுக்கு சென்று கும்பிட்டு வருமாறு இருபது ரூபாயினை அண்ணன் கொடுத்த போது உடனே அண்ணனின் சொல்லை தட்டாமல் அண்ணன் தன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை தாமோதரம் உணர்ந்து அடுத்த நாள் காலையிலேயே தாமோதரம் தனது அண்ணனின் விருப்பப்படி தம்பலகாமம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வந்தான். ஆனால் இவ்வினாவில் திருகோணமலை கோணேஸ்வர் கோயில் என்று கூறப்பட்டிருப்பது பிழையான கூற்றாக உள்ளது. ஆகையால் இவ்வினாவில் சொல்லப்பட்ட கூற்றானது மிக பொருத்தமற்றதாகவே அமைந்துள்ளது. எட்டாவது வினா. தெய்வானை பெரிய மண் மிடாவிற் காய்ச்சிய எருமைப்பாலை பாற்பேணிகளிலும் சிறிய போத்தல்களிலும் ஊற்றி வைத்து உறைந்தபின் தயிராக எடுப்பாள். இவ்வினாவிலே கூறப்பட்ட இக்கூற்றானது சரியான கூற்றாகவே உள்ளது. அதாவது தாமோதரத்தின் தாயே தெய்வானையாகும். தன் கணவன் பட்டிக்கு சென்று கொண்டு வருகின்ற பாலினை பெரிய மண்மிடாவில் காய்ச்சி பாற்பேணிகளிலும் சிறிய போத்தல்களிலும் ஊற்றி வைத்து உறைந்த பின் தயிராக எடுப்பாள். அந்த தயிரை தன் மூத்த மகனிடம் கொடுத்து திருகோணமலையில் விற்று வருவத விற்று வருவதற்காக வருவதாக இந்நாவலில் சுட்டிக்காட்டப்படுகிறது. அந்த வகையில் தெய்வானை பற்றி கூறப்படுகின்ற இவ்வினாவிற்கு சரி என்று விடை இவ்விடத்திலே வருவதாக உள்ளது.
ஒன்பதாவது வினா. தாமோதரம் தனது ஊருக்குரிய முக்கிய தேவைகளாக உபதபாற் கந்தோரையும் வாசிக சாலையையும் சபையோர் முன் அடையாளப்படுத்தினான். இவ்வினாவிலே ஆலங்கேணி கிராமத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் தமது கிராமத்துக்கு தேவையான விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருந்த போது ஊருக்கு தபால் கந்தோர் வேண்டுமென அருளனும் நம்ம வாசிகசாலைக்கு ஒரு கட்டிடம் வேண்டுமென்று பரமனும் கூறிய போது தாமோதரம் இதைவிட நமக்கு முதல் தேவை கண்டக்காட்டு மானாவரிக்கு தரைக்கு நீர்ப்பாய்ச்சல் ஏற்படுத்துவது, அடுத்து கண்டக்காட்டு துறையடிக்கு நல்ல பாதை, ஆகவே கண்டக்காட்டு வெளிக்கு தண்ணீரும் அங்கு போக தெருவும் தான் நமக்கு முக்கிய தேவைகள் என்று தெளிவுபடுத்தினான் தாமோதரம் என நாவலில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இவ்வினாவில் தபால் கந்தோரும் வாசிகசாலையும் பரமனாலும் அருளனாலும் கூறப்பட்டதை தாமோதரம் முக்கிய தேவைகளாக சபையோர் முன் அடையாளப்படுத்தினான் என்ற இக்கூற்றானது பிழையான கூற்றாகவே உள்ளது. பத்தாவது வினா. இங்கிலீஷ் வாத்தியாரோடு லட்சுமிக்கு காதல் என்று பாலா கயிறு திரித்தான். இவ்வினாவுக்கான விடையினை எடுத்து நோக்குகின்ற போது இவ்வினாவில் இங்கிலீஷ் வாத்தியாரோடு லட்சுமிக்கு காதல் என்று பாலா கயிறு திரித்தான் என்ற கூற்றானது சரியான கூற்றாகவே அமைந்துள்ளது. அதாவது பாலா தாமோதரத்தின் சிநேகிதன் ஆவான். தனது மச்சாள் இலட்சுமி மேலும் பள்ளிக்கு சென்று படிப்பதை விரும்பாததன் காரணமாக என்ற மச்சாள் லட்சுமிக்கும் மட்டக்களப்பு வேதக்கார இங்கிலீஷ் வாத்திக்கும் லவ் என அவதூறாக கூறி கதை கட்டி விட்டாத்தான் அவள் பாடசாலைக்கு போக மாட்டாள் என்ற சிந்தனையினை உள்ளத்திலே தோன்றியதன் காரணமாகத்தான் இங்கிலீஷ் வாத்தியாரோடு லட்சுமிக்கு காதல் என்று பாலா கூறினான். எனவே இவ்வினாவில் கூறப்பட்ட கூற்றானது உண்மையான கூற்றாக அமைந்துள்ளதனால் இவ்வினாவுக்குரிய விடை சரி என்றே இவ்விடத்தில் வரும். அடுத்து இரண்டாவது வினாப்பகுதியானது இந்நாவல் பகுதியினுள் அடங்குகின்ற வினாக்களை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட வினாக்களுக்கு பொருத்தமான விடைகளை இனங்கண்டு அடையாளப்படுத்துகின்ற பகுதியாகவே இது அமைந்துள்ளது. பொருத்தமான விடையின் கீழ் கோடிடுக. முதலாவது வினா. அவர் பரந்த தன் நெற்றியில் எப்போதுமே துலாம்பரமாக திருநீறு அணிந்திருப்பார். இங்கு துலாம்பரம் என்பதன் பொருள் ஒன்று வெட்ட வெளிச்சம், இரண்டு ஆத்திரப்பட்டு கொண்டு, மூன்று கோலாகலமான, நான்கு வயது.
இவ்வினா பகுதியில் முதலாவது வினாவுக்கான விடையினை ஆராய்ந்து பார்க்கின்ற போது துலாம்பரம் என்பதற்கு வெட்ட வெளிச்சம் என்றும், கருவிக்கொண்டு என்பதற்கு ஆத்திரப்பட்டு கொண்டு என்றும், சம்பிரயமான என்பதற்கு கோலாகலமான கமா சிறப்பான என்றும், பராயம் என்பதற்கு வயது என்றும் பொருள் கொள்ளலாம். அந்த வகையில் இவ்வினாவில் கேட்கப்பட்ட துலாம்பரம் என்ற சொல்லுக்குரிய சரியான விடையாக வெட்ட வெளிச்சம் எனும் முதலாவது விடையே இவ்விடத்தில் பொருத்தமான விடையாக அமைந்து வரும். இரண்டாவது வினா, கடந்த ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனம். இங்கு விஞ்ஞாபனம் என்பதன் பொருள் ஒன்று காவுதடி, இரண்டு பிரவாகம், மூன்று அறிக்கை பிரசுரம், நான்கு பெருந்தவம். இவ்வினாவில் முதலாவது விடையாகிய காவுதடி என்பது பாற்புடங்கள் கமா பாற்பேணிகள் முதலானவற்றை காவுதடி வளையங்கள் மூலமாக கொழுவி காவப்படும் தடி என பொருள்படும். பிரவாகம் என்பது மழை பெய்து வெள்ளம் ஏற்படுவதனையும், விஞ்ஞாபனம் என்பது அறிக்கை பிரசுரம் எனும் பொருளையும், பெருந்தவம் என்பது மகாயக்ஷம் எனும் பொருளையும் உணர்த்தி வருகின்றது. அந்த வகையில் இவ்வினாவில் விஞ்ஞாபனம் எனும் சொல்லானது அறிக்கை பிரசுரம் எனும் விடையினை இவ்விடத்தில் உணர்த்தி வரும். மூன்றாவது வினா, பார்க்கும் இடமெல்லாம் பங்கப்பழனம், அப்பழனங்களின் நடுவே அமைந்துள்ள தீவுத்திடல்களிலெல்லாம். இங்கு பழனம் என்பது முதலாவது முதலாவது நிலை பெற்ற இடம், இரண்டாவது வயல், மூன்றாவது தொழிலாளர், நான்காவது ஒழுங்கு தவறாமை. இவ்வினாவிலே தமயதாஸ்தானம் என்பதற்கு நிலை பெற்ற இடம் எனும் பொருளும், பழனம் என்பதற்கு வயல் என்ற பொருளும், சூத்திரர் என்பதற்கு தொழிலாளர் எனும் பொருளும், தாளலயம் என்பதற்கு ஒழுங்கு தவறாமை எனும் பொருளும் அமைந்து வரும். அந்த வகையில் இவ்வினாவில் கேட்கப்பட்ட பழனம் எனும் சொல்லுக்கு வயல் எனும் இரண்டாவது விடையே இங்கு பொருத்தமான விடையாக அமைந்து வருகிறது. நான்காவது வினா, லட்சுமியும் எதையும் தாங்கும் இதயமுள்ளவளாக இருந்தால் அவள் அந்த அபவாதத்தை சட்டை செய்யவில்லை. இதில் அபவாதம் என்பது முதலாவது நிலத்தில் உருளுதல், இரண்டாவது பெரும் சூடு மிதித்தல், மூன்றாவது சந்தர்ப்பம், நான்காவது வதந்தி.
இங்கு அபவாதம் என்பது வதந்தி என்ற பொருளினையும், அங்க பிரதட்சணம் என்பது நிலத்தில் உருளுதல் எனும் பொருளினையும், பெருமிதி என்பது பெரும் சூடு மிதித்தல் எனும் பொருளினையும், தாயம் என்பது சந்தர்ப்பம் எனும் பொருளினையும் உணர்த்தி வந்துள்ளது. அந்த வகையில் இவ்வினாவில் அபவாதம் எனும் சொல்லுக்குரிய பொருத்தமான விடையாக வதந்தி எனும் விடையே இவ்வினாவுக்கான விடையாக அமைந்து வரும். ஐந்தாவது வினா. கச்சான் காற்று முற்றி அதன் அந்திம தசையை அடைந்து மாண்டு மடிவதற்கு இங்கு அந்திம தசையை என்று அழைக்கப்படுவது முதலாவது மாலை நேரம், இரண்டாவது கடைசி காலம், மூன்றாவது பூதாக்களம், நான்காவது குற்றேவல். ஐந்தாவது வினாவுக்கான விடையினை எடுத்து நோக்குகின்ற போது சாயந்தரம் என்பது மாலை நேரத்தையும், அந்திம தசை என்பது கடைசி காலத்தையும், பூதாக்களம் என்பது மணமக்களுக்கு முதன் முதலில் அளிக்கப்படும் சோற்று விருந்தையும், குற்றேவல் என்பது அடிமை வேலை கமா ஏவிய சிறிய சிறிய வேலைகளை செய்தல் எனும் பொருளினையும் இங்கு உணர்த்தி வருகின்றது. அந்த வகையில் இவ்வினாவில் கேட்கப்பட்ட அந்திம தசையை என்பது கடைசி காலம் எனும் பொருளை உணர்த்தி வருகிறது. ஆறாவது வினா. அவன் முதுகில் தட்டி கொடுத்த பாராளுமன்ற அங்கத்தவர். இங்கு தட்டி கொடுத்தல் என்ற மரபுத்தொடர் உணர்த்தும் பொருள். இவ்வினாவானது மரபுத் தொடரோடு தொடர்புபட்டதாக உள்ளது. அதாவது மரபுத் தொடர்கள் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து அவற்றுக்குரிய நேர்பொருளை உணர்த்தாது குறிப்பான பொருளை உணர்த்தி வருவதே மரபுத் தொடராகும். இவ்வினாவில் உற்சாகப்படுத்தல் என்பதற்கு தட்டி கொடுத்தல் எனும் மரபுத் தொடரும், அடக்கமின்றி பேசுதல் என்பதற்கு வாய்முத்தல் எனும் மரபுத் தொடரும், துன்பத்தில் உதவி செய்தல் என்பதற்கு கை கொடுத்தல் எனும் மரபுத் தொடரும், முயற்சி செய்யாதபடி தடுத்தல் என்பதற்கு கையை கட்டுதல் எனும் மரபுத் தொடரும் இங்கு உணர்த்தப்படுகிறது. அந்த வகையில் இவ்வினாவில் தட்டி கொடுத்தல் எனும் மரபுத் தொடர் உற்சாகப்படுத்தல் எனும் பொருளை வெளிப்படுத்தி வரும். ஏழாவது வினா. கோயில் பிரகாரத்தில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூட விடமாட்டார்கள். இங்கு அங்க பிரதட்சணம் என்பது முதலாவது நிலை பெற்ற இடம், இரண்டாவது நிலத்தில் உருளுதல், மூன்றாவது காண்டவ தகனம், நான்காவது ஏமாற்று.
இவ்வினாவுக்கான விடையினை எடுத்து நோக்குகின்ற போது நிலை பெற்ற இடம் என்பது சமய தாஸ்தானம் எனவும், நிலத்தில் உருளுதல் அங்க பிரதட்சணம் எனவும், காண்டவ தகனம் என்பது காண்டவ வனத்தினை தகனம் செய்தமை எனவும், ஏமாற்று என்பது புரளி எனவும் பொருள்படும். அந்த வகையில் இவ்வினாவில் கேட்கப்பட்ட அங்க பிரதட்சணம் என்பதற்கு நிலத்தில் உருளுதல் எனும் பொருளே இங்கு பொருத்தமான விடையாக அமைந்து வருவதனை நாம் காணலாம். எட்டாவது வினா. இந்நாவலில் வெளிப்படும் படிப்பினையாக அமைந்து வருவது ஒன்று தொழில் முயற்சி, இரண்டு வறு வறுமை ஒழிப்பு, மூன்று பெண் கல்வியின் அவசியம், நான்கு சமயத்தை போதித்தல். இந்நாவலில் பல்வேறு படிப்பினைகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் காத்திருப்புகளின் வெற்றி கமா தோல்விகள், பெண் கல்வியின் அவசியம், பெண் விடுதலை கருத்துக்கள், சாதி வேறுபாடுகளிலிருந்து நீங்குதல், கிராமங்களின் வளமும் வாழ்வும், தமிழரின் அரசியல் தேவைப்பாடுகள் போன்றன இங்கு நாவல்களின் படிப்பினையாக எடுத்து காட்டப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வினாவிலே தொழில் முயற்சி, வறுமை ஒழிப்பு, சமயத்தை போதித்தல் போன்ற விடைகள் பிழையான விடையாக அமைந்துள்ள அதே நேரம் பெண் கல்வியின் அவசியமே அதிகளவில் இந்நாவலில் வலியுறுத்தப்பட்டுள்ளதை நாம் அவதானிக்கலாம். அந்த வகையில் இவ்வினாவுக்குரிய விடையாக பெண் கல்வியின் அவசியம் எனும் விடையே வரும். ஒன்பதாவது வினா. தலைப்பாகையின் சந்தன பொட்டுக்கு கீழே மின்னிய அவர் முகத்தின் கன்னங்கரிய மீசையின் கீழே. இங்கு கன்னங்கரிய என்பது முதலாவது அடுக்கு தொடர், இரண்டாவது இரட்டை கிளவி, மூன்றாவது அடுக்கடுக்கு தொடர், நான்காவது இணைமொழி. இவ்வினாவினை எடுத்து நோக்குகின்ற போது அடுக்கு தொடர் என்பது ஒரு சொல் அடுத்தடுத்து வந்து பொருள் தருமாயின் அது அடுக்கு தொடர் அல்லது அடுக்கு மொழி எனப்படும். உதாரணமாக கரிய கரிய, பெரிய பெரிய போன்றவற்றை கூறலாம். அடுத்து இரட்டை கிளவி என்பது ஓர் அடிச்சொல் இரட்டித்து நின்று பொருள் தருமாயின் அது இரட்டை கிளவி அல்லது இரட்டை மொழி என அழைக்கப்படும். இதில் இரண்டு சொல் சேர்ந்து நின்று பொருள் தரும், தனித்து நின்று பொருள் உணர்த்துவது இல்லை. கடகட, மலமல, கணீர் கணீர் போன்றவற்றை உதாரணமாக கூறலாம். அடுக்கடுக்கு தொடர் என்பது அடுக்கு தொடர்களுள் சில கூற வந்த பொருளை அழுத்தி கூறவும் சிறப்பித்து கூறவும் முன்மொழிவு விகாரம் அடைந்து வரும். இவற்றினை அடுக்கடுக்கு தொடர் என நாம் அழை அழைக்கலாம். உதாரணமாக சில சில என்பது சிற்சில எனவும், கரிய கரிய என்பது கண்ணங்கரிய எனவும் வரும். அடுத்து இணைமொழி என்பது ஓசை ஒழுங்கிலான இரு சொற்கள் இணைந்து பொருட்செறிவு உடையனவாக வழங்கும் போது அவை இணைமொழிகள் எனப்படுகின்றன. அக்கம் பக்கம், ஈவு சோர்வு, கங்கு கரை போன்றவற்றை உதாரணமாக கூறலாம். எனவே இவ்வினாவினுள் கண்ணங்கரிய என்பது அடுக்கடுக்கு தொடராக அமைந்து வருவதனை அவதானிக்கலாம். பத்தாவது வினா, பின்வரும் பிரதேச வழக்கு சொற்களுக்கு பொருள் எழுதுக. இவ்வினா பகுதியினை எடுத்து நோக்குகின்ற போது இந்நாவல் ஆசிரியர் தனது கதையினை சிறப்பாக நகர்த்திச் செல்ல தமது பிரதேச வழக்கு சொற்களை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார். அந்த வகையில் முதலாவது குக்கு என்பது குக்கு என்பது இறுக்கமான கூழ் பதத்தில் இருத்தல். இரண்டாவது அமுசடக்கு. அமுசடக்கு என்பது வெளியில் தெரியப்படுத்தாது இருத்தல். மூன்றாவது புத்தி அறிதல். புத்தி அறிதல் என்பது பெண்கள் பருவமடைதல் கமா பூப்பெய்தல். நான்காவது சீனட்டி. சீனட்டி என்பது நெல்லின் ஓர் பழமையான இனத்தினை குறிக்கும். ஐந்தாவது தைப்பூசம் கழிதல். தைப்பூசம் கழிதல் என்பது தைப்பூச நட்சத்திர நாள் செல்லல். ஆறாவது கல்லுதல் என்பது கல்லுதல் என்பது தோண்டி எடுத்தல் எனும் பொருளை தரும். ஏழாவது பெத்தப்பா. பெத்தப்பா என்று அழைக்கப்படுவது பாட்டன் முறையானவரை அன்பாக அழைத்தலை குறிக்கும். அன்பார்ந்த மாணவர்களே, நாம் இந்நாவலை சிறு வினாக்களின் வடிவில் பல்வேறு அமைப்புகளில் தொகுத்து அதற்கான விடையினையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக அமைந்துள்ளது. இச்சிறு தொகுப்பு முயற்சியானது உங்களது கல்வி பாதையில் ஒரு வழிகாட்டியாகவும் இத்தலைப்பினை தேடி விரிவாக கற்கும் ஆர்வத்தை உண்டு பண்ணும் வகையிலும் இக்காணொளி உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நாம் இதுவரை நேரமும் கற்றுக்கொண்ட தரம் பன்னிரண்டுக்குரிய ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது எனும் இந்நாவலானது உங்களது கல்வி செயற்பாட்டில் ஒரு மாற்றத்தை அல்லது திருப்பு முனையை மாற்றத்தை அல்லது ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.